T20 உலகக்கோப்பை வென்ற இந்திய கிரிக்கெட் அணி தாயகம் திரும்பியிருக்கிறது. டெல்லி விமான நிலையம் வந்தடைந்த இந்திய கிரிக்கெட் வீரர்கள் ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, இது குறித்த கூடுதல் விவரம் என்ன?
கோப்பையில் சாதனை படைத்திருக்கக்கூடிய இந்திய அணி பார்படாஸில் கடுமையான சூறாவளி புயலில் சிக்கி தற்போது தாயகம் திரும்பியிருக்கிறது. இந்திய அணி T20 cricket வரலாற்றில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு உலகக்கோப்பையை வென்றது. ஒட்டுமொத்த நாடே மிகப்பெரிய அளவில் கொண்டாடி வந்தாலும் கூட உடனடியாக இந்திய வீரர்கள் எப்போது நாடு திரும்புவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவரிடம் இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த சூறாவளி புயலில் சிக்கி அவர்கள் நாடு திரும்புவது காலதாமதமானது. இந்த நிலையில் தற்போது 4 நாட்களுக்கு பிறகு அவர்கள் டெல்லி விமான நிலையத்திற்கு வந்தடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு என்பது அங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த T20 வெற்றி பெற்ற உடனேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நேரடியாக அவர்களுக்கான பாராட்டை தன்னுடைய வலைதளத்தில் தெரிவித்திருந்தாலும் ஒவ்வொருவரையும் தொலைபேசி வாயிலாக அழைத்து தன்னுடைய மகிழ்ச்சியையும் பாராட்டையும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அவர்களுடன் நேரடியாக அவர்களை சந்திக்கப் போகிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில டெல்லி சென்றடைந்திருக்கக்கூடிய இந்திய வீரர்கள் இன்று காலை 11 மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திக்க இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்று மாலை அவர்களுக்கு மும்பையில் இருக்கக்கூடிய வான்கடே மைதானத்தில் அவர்களுக்கான பாராட்டு விழாவும் நடத்தப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக ரோட் ஷோ மூலமாக அவர்கள் 17 ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்ற அந்த உலக கோப்பையுடன் ரோட் ஷோவில் கலந்து கொண்டு ரசிகர்களிடையே அவர்கள் வலம் வருவார்கள். எனவே இந்த நிகழ்வு என்பது இன்று மாலை நடைபெற இருக்கக்கூடிய நிலையில பிரதமர் நரேந்திர மோடியை காலை 11 மணிக்கு இந்திய அணியினர் நேரடியாக சந்திக்க இருக்கிறார்கள். 17 ஆண்டுகளுக்கு பிறகு உலகக்கோப்பை அவர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில பிரதமர் நரேந்திர மோடி இதில் அதிக அளவிலான கவனத்தினை செலுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கிரிக்கெட் வாரியமும் கூட அவர்களுக்கு 100 கோடி ரூபாய் இந்திய அணிக்கு வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் 4 நாட்களுக்கு பிறகு கடந்த 29ஆம் தேதி அன்றுதான் இந்த உலகக்கோப்பை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலையில உடனடியாக சென்னை திரும்ப முடியாமல், தமிழ்நாடு இந்தியா திரும்ப முடியாமல் அவர்கள் கடுமையான சூறாவளி புயலில் சிக்கி தற்போது தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். டெல்லி விமான நிலையத்திற்கு அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்று காலை 11 மணிக்கு பிரதமர் நேரடியாக சந்தித்து பிரதமரிடம் நேரடியாக வாழ்த்து பெற்ற பிறகு இன்று மாலை அவர்களுக்கான பாராட்டு விழாவும் அதற்கு முன்பான அந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியும் நடத்தப்படுவது தற்போதைய ஒரு அண்மை செய்தியாக பார்க்கப்படுகின்றது. சுகன்யா.